திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தின் ஒன்பதாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். அல்லியான் அரவு ஐந்தலை நாக அணை பள்ளியான் அறியாத பரிசலாம் சொல்லி நீ என்றும் சோற்றுத்துறையர்க்கே புள்ளி நீ பணிசெய் மட நெஞ்சமே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுறாரு. அல்லியான் அப்படிங்கிறது இங்கே அல்லி, அதாவது தாமரை பூவை தனது இருப்பிடமாக கொண்ட பிரம்மதேவர், பிரம்மதேவரை குறிக்கிறார். பிரம்மதேவனாலும் அரவு ஐந்தலை நாகானை பள்ளியான், இது வந்து திருமாலை குறிக்கிறது. ஐந்தலை அரவத்தை வந்து தனது படுக்கையாக பெரும் திருமால் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த திருமாலும் அவர்களால் கூட அறியாத பரிசு, அவர்களால் அறிய முடியாத பரிசு, இன்ன தன்மையன் என்று அறியோனா ஜோதியான் அப்படின்னு பாடுவார். அப்படி இப்போ பெருமானை வந்து இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம யாராலையுமே விளக்க முடியாது. திருமால் பிரம்மனாருக்குமே வந்து இது வந்து சொல்லற்கரியதாக இருக்கிறது பெருமானுடைய தன்மைகள். அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய தன்மைகளை எல்லாம் நாம் பாடணும். அறியாத பரிசெல்லாம் சொல்லி நீ சொல்லு நெஞ்சமே அப்படிங்கிறார். சொல்லி நீ என்றும் சோற்றுத்துறையர்க்கே புள்ளி நீ பணி செய் மட நெஞ்சமே. புள்ளினா பொருந்தி இருந்து பெருமானுடைய பெருமானை பற்றிய சிந்தனையிலேயே இருந்து உனது மனதை பொருத்தி வைத்து நீ பெருமானுக்கு என்றும் பணி செய் நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு இந்த ஒன்பதாவது பாடலில். இப்போ பெருமான் எப்படிப்பட்டவர்னா ஜோதி சுரூபமாக தோன்றார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதாவது அவர் யார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு திருமாலும் பிரம்மாவும் அன்னபக்ஷ வடிவா வடிவமாக பிரம்மதேவரும் பன்றியின் வடிவம் எடுத்து திருமாலும் தேடும் அந்த வரலாற்றை நாம் படித்திருப்போம். அதை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மாலரியா நான்முகனும் காணா மலை அப்படின்னு நமது மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்வார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படின்னு சொல்லுவார். இப்போ அவர் பற்றி பாடணும் அப்படின்னா நமக்கு சொல்லே பத்தாது அப்படின்னு பாடுவார். அப்போ தொழுவார், இதை திருஞான சம்பந்த சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, தொழுவார் இருவர் துயரம் நீங்கவே அழலாய் ஓங்கி அருள்கள் செய்தவன் அப்படின்னு பாடுறாரு. அவர்களுடைய துயர்கள் நீங்க பெருமானே அப்புறம் வந்து அந்த ஜோதிக்கு நடுவாக வந்து காட்சியளித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அவர் தான் வந்து நிலம் நிலமுதற் கீழ் அண்டமுறை நிற்கிறார் பெருமான். அப்படி ஜோதி சுரூபமாக எது எங்கே தொடங்குது எங்கே முடியுதுங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய அழல் தூணாக பெருமான் தோன்றுகிறார். அதை தான் சொல்கிறாரு. இந்த திருஞான சம்பந்த சுவாமிகள் ரொம்ப அழகாக பாடுவார். வளம்பட்டு அலர் அலர் மலர் மேல் அயன்மாலும் ஒரு வகையால் அலம்பட்டு அறிவனா வகை அழலாகி அண்ணல் உளம்பட்டு எழு தழல் தூண் அதன் நடுவே ஒரு உருவம் விளம்பட்டு அருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே அப்படின்னு. அந்த அழலுக்கு இடையில பெருமான் இவங்க ரெண்டு பேரும் வந்து சரணடைந்ததற்கு பின்பு பெருமான் வந்து ஒரு உருவ ஒரு உருவத்தோடு வந்து அவங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத, அருள் புரிந்தார் அப்படிங்கிறத திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்கிறாரு. இப்போ கண்ணனும் கடிக்கமழ் மேல் தா கடிக்கமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிய அளப்பு அரியதான பெருமானா நமது பெருமான். அப்படிப்பட்ட அரியவரான அந்த பெருமானை நமக்கு தெரிந்த வகையில் நாம் வந்து கூறி அவரை போற்றி பாடி பரவி நாம் வந்து தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு பற்றி தொண்டு செய்யணும். அப்படி பற்றி நாம் தொண்டு செய்தால் நமது வினைப்பற்று நீங்கும் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக அப்பர் சுவாமிகள் நமக்கு அறிவுறுத்துறார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன்.